இன்று வந்து நம்ம அரசியல் விமர்சகர், காமெடி நடிகராக இருந்தவர், நிறைய டிராமாக்கள்ல வந்து நடிச்சிருக்காரு, நிறைய டிராமாக்களை சொந்தமாகவே போட்டிருக்காரு. கருணாநிதியை பற்றி பக்கம் பக்கமாக அவருடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்காரு. ஸ்ரீனிவாச ராமசுவாமி ஐயர், சோன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிடுவோம், சோண்டா தெரியும். எனக்கும் நல்ல நண்பர், அதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவரோட பழகின காலம், பேசின காலம், அவர் அலுவலகத்துக்கு போய் நான் அவரோட உட்கார்ந்து அளாவலாவியது, பேசியது, அதெல்லாமே இன்றைக்கும் நல்ல நினைவு இருக்குது. இப்போ எனக்கு மூத்த சகோதராக இருந்தாலும் கூட ரொம்ப அருமையாக பேசக்கூடியவர், நகைச்சுவை கலந்த பேச்சுக்கு சொந்தக்காரர். அதே நேரத்தில் கருத்துக்கள் நிரம்பியவர் சோ ராமசாமி. அப்ப அவருடைய காலம் பாருங்க, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல பிறந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இயற்கை எழுதுறாரு. அவர் பிஜேபி அலையன்ஸ் கொண்டு வந்தது டிஎம்கேவோட அவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபி அலையன்ஸ் கொண்டு வந்தது அவர் தான். அதே மாதிரி டிஎம்கேயும் மூப்பனார் அவர்களையும் அலையன்ஸ் கொண்டு வந்ததும் அவர் தான். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல எல்லா நிலைகளையும் அவர் கடந்து வேலை செஞ்சிருக்காரு. இந்திரா காந்தி காலத்துல அவருடைய புஸ்தகம், அதாவது எமர்ஜென்சியில தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த தடை செய்த காலத்திலையும் பார்த்தீங்கன்னா முன்பக்கத்துல கருப்பா அடிச்சு அப்படியே புஸ்தகமாக அதை வெளியிட்டார். நிறைய அளவுல வித்திருக்கு. அவருக்கு இந்த இதுக்கு வந்து பத்மபூஷன் விருது கிடைச்சிருக்கு. ஜெர்னலிசத்துக்காக பத்மபூஷன் விருது கொடுத்துருக்குறாங்க. இப்படி அரசியல் விமர்சகராக கருணாநிதியை பற்றி முழுக்க முழுக்க கருணாநிதியினுடைய கபட நாடகத்தை, கருணாநிதி குடும்பம் வந்து அதிக அளவுல சம்பாதிச்சதை, கருணாநிதி வந்து தமிழகத்தை குட்டியச்சவர் ஆக்கினதை நீங்க துக்ளக்ல அவருடைய புக்கை படிச்சீங்கன்னு சொன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறையே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கும் முழுக்க முழுக்க அரசியல்ல கருணாநிதி தமிழர்களையும் தமிழ் மக்களையும் எந்த அளவுக்கு வஞ்சிச்சாருங்கிறத ரொம்ப திறம்பட எழுதியிருப்பாரு. உங்களுக்கு நேரம் கிடைச்சா அவருடைய துக்ளக்கை வாங்கி படிங்க. அவருடைய சோ அவர்கள் எழுதின முழுமையான வரலாறுகளை பாருங்க. உங்களுக்கு நிறைய நிறைய அரசியல் நாணம் பிறக்க வாய்ப்பு இருக்கு.